நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லலாம். நம்ம ஆதிக்கு வந்து தமிழ், அதுக்கடுத்து வந்து ஆதித்யா இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேர் வந்து அவங்களோட குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தெரிய வருது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம பாரதி, ஆதி, அதுக்கடுத்து அந்த குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஆதி வந்து கேட்காங்க, ஏன் பாரதி என்னையை தேடி மித்ரா இல்லைன்னா அவங்க அண்ணன் யாராவது வந்து கால் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைங்க, யாருமே வந்து உங்களை தேடி கால் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. நல்ல வேளைங்க கால் பண்ணாத வரைக்கும் சந்தோஷம், கால் பண்ணாலும் நீங்கள் இங்கே நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து கேட்காங்க. ஆமாங்க, சொன்னீங்கன்னா பிறகு என் மேலே வந்து நிறைய பாசம் இருக்கிற மாதிரி அது இதுன்னு தடபுடலாம் ஏதாவது ரெடி பண்ண போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, என்றைக்குமே வந்து அளவுக்கு அதிகமாக வந்து அன்பு வச்சா அது வந்து யாருக்குமே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ளேயே வந்து இவங்க பழைய வாழ்க்கையெல்லாம் நினச்சி பார்த்து பாரதி வந்து சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு, ஆமாங்க நீங்கள் சொல்கிறதும் சரிதான், அளவுக்கு அதிகமாக அமிர்தமாக இருந்தாலுமே வந்து அது நமக்கு வந்து திகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும் என்ன நமக்கு இனிக்கவா போகுது, அதுவும் கசக்கத்தாங்க செய்யும். நீங்கள் சொல்கிறதும் சரிதான், எதுவுமே வந்து அளவோடு இருந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும். எதுவுமே அளவை மீறிடுச்சுன்னா அது வந்து ரொம்ப கஷ்டம், அதை வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆதி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆமாங்க, யார் மேலேயுமே வந்து இனிமேல் அதிகமாக வந்து அன்பு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, யார் மேலேயும் அதாவது அன்பு வந்து அதிகமாக வைக்க போகிறது கிடையாது, யாரையுமே வந்து என் வாழ்க்கையில் வந்து சேர்த்துக்க போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொல்லிட்டு அப்படிங்கிட்டு பார்க்காங்க. பக்கத்தில் வந்து நம்ம ஆதித்யா இருக்கார்ல, அவர் வந்து ஆதியோட பக்கத்துலேயே பெட்டில் உட்காந்துருக்காங்க. தமிழ் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது என்னமோ தெரியலைங்க, நான் யார் மேலேயுமே அன்பு வைக்கக்கூடாது, அது வந்து நமக்கு ஆபத்து தான் பிற்காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு யாரையுமே வந்து என்னோடய வாழ்க்கைக்குள்ளே அனுமதி இருக்க அனுமதிக்கிறதே இல்லை. ஆனால் என்னமோ தெரியலை, இந்த குட்டி ராஸ்கலும் அந்த குட்டி ஏஞ்சல் இருக்காங்கள்ல, அவங்க ரெண்டு பேருமே வந்து எனக்கு என்னமோ வந்து என் சொந்த மாதிரி என்னோடய ரத்த பந்த மாதிரி எனக்கு வந்து தோணுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாரதிக்கு வந்து ஷாக் ஆயிடுது. என்னடா எப்படிடா அவர் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி வந்து ஷாக் ஆகிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும் உடனே பா ஆதி வந்து சொல்கிறாங்க, ஆமாங்க இந்த பையனையும் இந்த பொண்ணையும் பார்க்கும்போது என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு உணர்வு, இவங்க கூடயே இருக்கணும் போல் தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம ஆதி இருக்கார்ல, அவங்க வந்து ஆதித்யா வந்து கூப்பிட்றாங்க. டேய் தம்பி என் கூட வந்து இருக்கியாடா நீ அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அதுக்கு வந்து ஆதித்யா வந்து சொல்கிறாங்க, ஆஹா நான் வரமாட்டேன்ப்பா, எனக்கு வந்து எங்கள் அம்மா தான் முக்கியம், எங்கள் அம்மாவை விட்டு நான் யாரு கூடயும் எங்கேயுமே வரமாட்டேன், நீங்கள் வேணால் என் கூட வாங்களேன், என் கூட வந்து நீங்கள் ஜாலியாக எங்கள் வீட்டில் இருங்க, நீங்கள் நான் அக்கா அதுக்கடுத்து அம்மா நாலு பேர் வந்து சந்தோஷமாக இருக்கலாம் வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதித்யா வந்து கூப்பிட்றாங்க. அப்போ வந்து ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி நான் வேணால் உனக்கு எனக்கு வேலை நிறைய இருக்கும். அது எப்பப்போ முடியுதோ, எப்பப்போ ஃப்ரீயாக டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உன் கூட வரேன் சரியா? உன் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். நம்ம கடைக்கு அதுக்கடுத்து ஊரெல்லாம் சுற்றலாம் சரியா? அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க. ஆ ரொம்ப thanks uncle அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதித்யா சொல்கிறாங்க. சரி பாரதி, லேட் ஆயிடுச்சு, நம்மளும் கிளம்பலாம், ரொம்ப நேரமாக வந்து ஹாஸ்பிட்டல்லே இருக்கோம், வாங்க நம்ம வந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆதித்யாவை தூக்கிட்டு ஒரு கையில் வந்து தமிழை பிடிச்சிட்டு அப்படியே நடந்து வர மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க பாரதி கூட. இங்கிட்டு பார்த்தா நம்ம மித்ராவை காட்டுறாங்க. மித்ரா வந்து ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டாங்க. நம்ம ஆதியை தேடி ஆதி எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து ரிசப்ஷன் இருக்குல்ல, ரிசப்ஷனில் போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதின்னு ஒருத்தர் வந்து அட்மிட் ஆகிருக்கார்ல, அவர் எங்கே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவங்களும் வழி சொல்கிறாங்க. இப்படி போங்க மேடம், அங்கே தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரிசப்ஷனில் சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டிருந்து மித்ரா வந்து ஆதியை பார்க்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்லேருந்து பார்த்தா நம்ம ஆதி அதுக்கடுத்து இங்கிட்டு குடும்பமாக வந்துக்கிட்டு இருக்காருல பாரதி கூட, ரெண்டு பேருமே வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.